திள்ளையிலே நீவாள திருப்பதியில் மால்வாள தென்மதுரை சொக்கன் வாழ திள்ளையிலே நீவாள திருப்பதியில் மால்வாள தென்மதுரை சொக்கன் வாழ திருவாவி நன்குடியில் திருவாவி நன்குடியில் ஒரு பாவி வாழவன் ஒரு பாவி வாழ அவன் திருவாட்டி குன்றம் வாழ திருவாட்டி குன்றம் வாழ எல்லையிலே குமரியவள் ஏகாந்த மாய்வாள எல்லையிலே குமரியவள் ஏகாந்த மாய்வாள ஒருவன் வாழ எழில் காஞ்சி ஒருவன் வாழ இடுவயிறு பெரிதாகி அரசமரம் தனை தேடி இடுவயிறு பெரிதாகி அரசை தொடர்கதை போல் துயர் வாழ தொல்லையிலே நான் வாழ தொடர்கதை போல் துயர் வாழ தொடர்ந்த விதி என்ன விதியோ தொடர்ந்த விதி என்ன விதியோ தோடுடைய செவியோடு மாடுடைய சிவனாரின் தோடுடைய செவியோடு மாடுடைய சிவனாரின் தொடர்பான நடராஜனே தொடர்பான நடராஜனே